மீனராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. மீனராசி அன்பர்களே, பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய ஒன்பது நட்சத்திர பாதங்கள் மொத்தம் உங்களுடைய ராசி மண்டலத்திலே இருக்கும். பொதுவாக மீன ராசிக்கு, அதாவது உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே ராசி கட்டத்தில் சந்திரன் இருந்தால் இந்த பயன்கள் வரும் என்று இந்த பதிவை நான் தருகின்றேன். இது பொது பயன்களாக தருகின்றேன். உங்களுடைய தசாபுக்தி காலங்கள் மற்றும் கிரகங்கள் ஏறி இருக்கக்கூடிய நட்சத்திரத்தின் அமைப்புகளை பொறுத்து சில பலன்கள் கூட குறைய என்பது இருக்கும். ஆனால் பொதுவாக நீங்கள் எதிலே கவனமாக இருக்க வேண்டும். காதல் திருமணத்திலே முடிப்பதும், திருமணம் காதலிலே அமைந்து சிறப்பு செழிப்பு பெறுவதும் பற்றிய பதிவை இது முழுவதுமாக கேட்கும் போது உங்களுக்கு ஒரு புரிதல் என்பது நிச்சயமாக வரும். அதனால் ஏழரை சனி காலத்திலே விரயச்சனி காலத்திலே இருக்கிறீர்கள். இந்த விரயச்சனி காலம் என்றாலே திருமண வயதிலே இருக்கக்கூடிய மீனராசி என்பர்களுக்கு பல நிலைகளில் ஒரு சிறப்பு நடக்கும். அந்த சிறப்புகளில் திருமணம் என்பது நிச்சயமாக நடக்கும். இப்போது திருமணம் என்றாலே செலவு இருக்கும். இது சுப விரயம். ஆகையினால் திருமணம் என்ற அந்த நிலை ஏற்படுகிறது என்றால் அதிலே திருமணத்தை ஏற்றுக்கொள்வது மிக சிறப்பாக இருக்கும். ராசி பலன் பார்த்தேன், காதல் கை கூடுமா என்று, அது கல்யாணம் வரை சென்று முடியும் என்று சொன்னார்கள். அதனால் நான் காதலிலே முயற்சி செய்கிறேன் என்று ஏற்கனவே திருமணமானவர்களோ அல்லது திருமணம் ஆகி திருமண வயதையெல்லாம் கடந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் என்ற நிலையில் இருப்பவர்களோ, திருமணம் அந்த திருமண பந்தத்தை தாண்டிய ஒரு உறவிற்குள் ஏதேனும் மனம் லயித்தால் அது உங்களுடைய குணத்தை கெடுத்து உங்களுடைய வெள்ளை மனத்தை, அந்த மனம், உங்களுடைய வெள்ளை மனம் இருக்கிறது அதுவா, அது கள்ள மனமாக மாறக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். காரணம் என்னவென்றால் உங்களுடைய ராசியிலே ராகு குடிகொண்டு இருக்கிறார். ராகு குடிகொண்டு இருக்கக்கூடிய ராகு என்ன செய்வார் என்றால் வித்தியாசமாக சிந்திக்க தோன்றும். எப்போதுமே சாலை மார்க்கமாக செல்ல வேண்டும் என்றால் அதற்கான வழிகளில் தான், முறைகளில் தான் செல்ல வேண்டும். ஆனால் இந்த ராகு இருக்கும்போது கப்பலை எடுத்து நாலு சக்கரம் மாட்டி கார் போன்று ஓட்டலாமா என்ற எண்ணம் தோன்றும். ஏனென்றால் அடுத்தவருடைய பார்வைப்படும் கவனத்தை ஈர்க்க முடியும். ஆனால் அது எல்லாருக்கும் எல்லா நிலைகளிலும் வெற்றியெல்லாம் தராது. அதே போல காதலிலே இது போன்ற நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். முரண்பட்ட காதலிலே அல்லது முரண்பட்ட வாழ்க்கை என்பது, அல்லது வேறு ஏதோ வேற்று இனம் வேற்று மதம், இதிலும் கூட காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அவையெல்லாம் இன்று சமுதாயத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் உங்களுக்கு அது மலரும் காதல் முதல் காதலாக இருக்க வேண்டும்.
ஒரு மரத்திலோ அல்லது ஒரு செடியிலோ பல மொட்டுக்கள் பூத்து குலுங்குவது போல் பல காதல் பூத்து குலுங்கினால் அது பலர் பறிக்க செடி காய்ந்து விடக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். அப்படி ஒரு மனித வாழ்க்கை காதலிலே இருக்கக்கூடாது. மற்ற விஷயங்களிலே நீங்கள் பூத்து குலுங்கலாம். சந்தோஷம் பல மடங்காக பூத்து குலுங்குவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள். ஏழரை சனி காலத்துல எப்போதும் மனதை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்து அந்த விருப்பத்திலே ஈடுபடுங்கள். கடந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலகட்டம் தொட்டு விரயச்சனியிலே நீங்கள் இருக்கிறீர்கள். விரயச்சனி என்றால் என்ன? ஏதேனும் ஒரு விரயம். அதனால் காதல் கைகூடுமா என்றால் நிச்சயமாக காதல் கைகூடும். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திலே உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறார் குரு. அங்கு சனியினுடைய பார்வை இருக்கிறது. இங்கு கவனமாக இருக்க வேண்டும். ஒரு உங்களுடைய இல்லத்திலோ வீட்டிலோ அல்லது உங்களுடைய சமுதாயத்திலோ அல்லது நீங்கள் காதலிக்கக்கூடிய சமுதாயத்திலோ ஏதேனும் எதிர்ப்பு இருந்தால் அந்த காதலிலே கவனமாக விலகி நிற்பது சிறப்பாக இருக்கும். இல்லை என்றால் எதிர்நிலை, தடை, தாமதம் எல்லாம் ஏழரை சனிக்கு மன வருத்தத்தை கூட்டக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். அதேபோல் அந்த காதல் மற்றவர்களுடைய பெரிய ஆதரவு என்பது இல்லை என்றாலும் கூட மிகப்பெரிய எதிர்ப்பு இல்லை என்ற நிலை இருந்து உங்களுக்கு ஒரு வாழ்க்கை வாழ்க்கை துணை அமைத்து அவர்களோடு இணைந்து அற்புதமாக அந்த உறவை நீங்கள் காத்து ரட்சித்து காலம் முழுதும் பேணி காப்ப காக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஈடுபடும் போது நிச்சயமாக அந்த உறவு பலப்படும். சரி, ஏற்கனவே திருமணமாகி இருக்கிறது, அங்கு காதல் இருக்குமா? ஏனென்றால் இந்த பதிவிலே காதல் திருமணம், திருமணத்திற்குள் காதல், திருமணத்திற்குள் காதல் நிச்சயமாக அமையும். ஆனால் ஏழரை சனியினுடைய இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இங்கு உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய போக்கு எப்படி இருக்கும் என்றால் சற்று ஒரு அதாவது காதலிலிருந்து வெளிவந்து ஒரு ஞான நிலை போன்ற ஒரு நிலை. இது புதிதாக திருமணமான தம்பதியர் தம்பதியருக்குள் சில சிக்கலை உருவாக்கிவிடும். அங்கு காதல் காமம் எல்லாம் விளையாடுவது சகஜமாக இருக்கும் புதிதாக திருமணமாகி இருப்பவர்களுக்கு. இங்கு கேதுவினுடைய பயன் அது மிகப்பெரிய சிறப்பை தராது. இருந்தாலும் கூட மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின்பாக குருவினுடைய பார்வை பற்று அப்போதும் கூட சில ஊடல்கள் கசப்பு இருந்து கொண்டு தான் இருந்திருக்கும். ஆனால் ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கி குரு பகவானுடைய முழு பார்வை இப்போது உங்களுடைய ஏழாம் இடத்துல இருக்கிறது. ஆகையினால் உங்களுடைய காதல், திருமணத்தில் உள்ள காதல் என்பது இப்போது மெதுமெதுவாக மலர துவங்கும். அதை நீங்கள் கட்டி காப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆகையினால் நிச்சயமாக அந்த காதலில வெற்றி என்பது உங்களுக்கு இருக்கும். திருமணமானவர்களுக்குள் ஊடலோ பிரிவோ சண்டை சச்சரவோ இருக்கக்கூடாது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது, இல்லை என்றால் கட்டிப்பிடித்து செல்வது என்பது திருமண உறவிலே மிக மிக முக்கியமான ஒன்று.
திருமணம் ஆன தம்பதியராக இருந்தாலும் அல்லது திருமணத்திற்காக காத்திருக்கும் காதல் கப்பிள்ஸ் இருவராக இருந்தாலும் கூட சண்டைகளுக்கான அதிகப்படியான வாய்ப்புகளை இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாட்கள் தருகிறது. அதனால் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய அந்த சமயம் ஏற்படும். அந்த அல்லது ஐந்தாம் வீட்டிலே பார்க்க அல்ல, ஐந்தாம் வீட்டிலே பயணப்படக்கூடிய பெயர்ச்சி சமயம் ஏற்படும். இந்த காலகட்டத்திலே மிக கோபமாகவோ தீவிரமாக பேசுவதோ அல்லது உங்களுடைய பண பலம் ஏதேனும் அல்லது கையில் பணபலம் என்பது மிகப்பெரிய பணம் தான் தேவையில்லை, கையில் இருக்கக்கூடிய சொற்ப தகை தொகைகளை கூட தேவையில்லாமல் தான் தான் வீரம் தான் தான் பலம் என்று தேவையில்லாத செலவுகளை செய்து உங்களுடைய வாழ்க்கை துணையை எரிச்சல் ஊட்டக்கூடிய, இரிட்டேட் செய்யக்கூடிய சூழ்நிலைகளை இந்த கிரகநிலை தரும். ஆகையினால் அப்போது சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக தேவை. அது மட்டுமல்ல, இந்த வருடத்தில் மீதமுள்ள நாட்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், அதாவது மீன ராசிக்காரர்கள் உங்களுடைய பிறவி ஜாதகத்தில மீன ராசி கட்டத்தில சந்திரன் இருக்கிறார் என்றால் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். முடிவுகளிலே ஏதேனும் தேவையற்ற முடிவுகளை எடுக்காதீர்கள். ஏனென்றால் அந்த முடிவு தேவையற்றது என்பது நீங்கள் உணரும் போது பல நிலைகளிலே நஷ்டம், அவமானம் அவமானம் எல்லாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஆகையினாலே அதிலே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய முழு கவனமும் ஒரு வாழ்க்கையில் வாழ்க்கை துணையை எப்படி உங்களுக்கு அரவணைப்பாக வைத்துக் கொள்வது என்பதை பற்றியும், காதலிலே காதலை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்பதை பற்றியும் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களிலே கூடுதல் கவனம் என்பது தேவை. அதனால் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு உங்களுடைய காதலர்களோடு கூடிய மட்டும் நேரத்தை நல்ல ஒரு சந்தோஷமாக கழிக்கக்கூடிய, நல்ல விஷயங்களை பேசக்கூடிய, அப்படி பேசி கழித்து வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளை எடுப்பது சிறப்பாக இருக்கும். அக்டோபர் மாசத்துல சற்று அதிகப்படியான எதிர்பார்ப்பு இவையெல்லாம் தோன்றலாம். இந்த காதலுக்குள்ளானாலும் சரி, திருமண பந்தத்திற்குள்ளானாலும் சரி, ஏதோ எதிர்பார்ப்பு இருக்கும். இதனால் ஆகையினால் கமிட்மெண்ட், சொன்னதை காப்பாற்றக்கூடிய முயற்சியை கூடிய அளவிற்கு எடுங்கள். உண்மையாக இருங்கள். ஏதேனும் செய்ய முடியவில்லை என்றால் அதை சொல்லுங்கள். நவம்பர் மாதத்திலே உங்களுக்கு மன ரீதியாக அல்லது ஏதேனும் மனதிற்கு பிடிக்காத சில விஷயங்கள் நடந்தாலும் கூட அதற்கு ஒத்துழைப்பு வாழ்க்கை துணையிடமிருந்து கிடைப்பதற்கு, காதலரிடமிருந்து கிடைப்பதற்கு சற்று தடைகள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் உங்களுடைய அந்த பொறுப்புணர்ச்சி, அந்த பிடிப்பு என்பது நிச்சயமாக காதலையும் திருமண வாழ்க்கையும் காப்பாற்றும். டிசம்பர் மாதத்திலே ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வதிலே எந்த விதமான பேச்சிலும் அல்லது மறைவுகள் இருக்கக்கூடாது. கணவன் மனைவிக்கு இடையோ அல்லது காதலர்களுக்கு இடையோ பாசிட்டிவ் நேர்மறையான ஒரு சிந்தனை மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர உள்ளொன்று வைத்துக் கொண்டு வேறு ஒன்று சொல்லி சிக்கலிலே சிக்கிக் கொள்ளக்கூடாது. அதனால் தடைபடக்கூடிய விஷயங்களாக இருப்பது உறவாக இருக்கும். உறவுக்குள் இது நிச்சயமாக எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது. உண்மையோடு உள்ளன்போடு இருக்கும்போது மீனம் காதல் வெற்றி பெறும், திருமணத்தில் முடியும். எனது அன்பு நேயர்களே, மீனராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.